முருகர் மாநாட்டில் அதிமுக பங்கேற்க போகிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, அவர் வரல. ஆனால் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அங்கே இருக்கிற மதுரையில் இருக்கிற கலந்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, கடம்பூர் ராஜு. சரி, என்ன இன்னைக்கு அண்ணாவை பற்றி பெரியாரை பற்றி அந்த மாநாட்டில் ஒரு ஆடியோ வீடியோ ஒரு தொகுப்பு போடப்படுகிறது. அதில் நாத்திக மேகங்கள் தமிழ்நாட்டை சூழ்ந்த போது தமிழ்நாட்டை காப்பாற்றியது இந்து முன்னணி அப்படின்ற ஒரு வாசகம். அப்போ அதில் கார்ட்டூன் போடுறது பெரியார் அண்ணாவை, பெரியார் வந்து பிள்ளையார் சிலையை உடைக்கிற, இவ்வளோதான் விஷயம். அண்ணாவை அவமானப்படுத்திய அந்த மாநாட்டில் இவர்கள் எப்படி பங்கேற்கலாம்னு திமுக குரல் எழுப்புகிறது. ரெண்டாவது, திராவிடத்தை ஒழிப்போம் வேலேந்தி வா அப்படின்னு போஸ்ட் அடிக்கிறாங்களே, அப்போ திராவிடம்ன்ற பெயரை தாங்கியிருக்கிற அதிமுக இது தெரியாதா? ஸோ எல்லாம் இதை விட முக்கியமான விஷயம், அதிமுகவில் ஆர்பி உதயகுமார், அதுக்கு முன்பாக ராஜேந்திர பாலாஜி, அப்புறம் IT wing, திரும்ப இன்னைக்கு ஆர்பி உதயகுமார், இன்னைக்கு ஒரு விளக்கம். அப்போது இத்தனை முறை விளக்கம் கொடுக்க வேண்டிய அதிமுகவுக்கு என்ன தர்ம சங்கடம்? அதிமுகவுடைய தலைமை ஒட்டுமொத்தமாக தர்ம சங்கடத்தில் மூழ்கி இருக்கிறது, வெளியே தெரிஞ்சு போச்சு.